Dharshini Vannangal channel. இன்னைக்கு ரொம்ப நாள் கழிச்சு நாங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டு சேலஞ்ச் பண்ண போகிறோம். இவங்களால தான் நம்ம போன வாட்டி கேக்லாம் வெட்டினோம். ஸோ நெக்ஸ்ட் டைமும் நம்ம கேக் வெட்டணும்னா நீங்கள் எல்லாரும் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணோம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் எல்லாரும் சேர்ந்து சேலஞ்ச் பண்ண போகிறோம். அந்த சேலஞ்ச் பேர் ஸ்மெல், டேஸ்ட், அதுக்கப்புறம் டச். இதுதான் நம்மளோட சேலஞ்ச். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலுக்கி போட்டுட்டோம். நம்ம சீட் எடுக்க போகிறோம்.
வாங்க.
இருங்க, ஃபர்ஸ்ட் யார் யார்?
Smell smell guys, first
ஆ.
எனக்கு வந்து டச்சு
taste
சாப்பிடுறது சாப்பிடுறது டேஸ்ட். ஐயோ
taste smell touch.
Okay, இப்போ நம்ம கண்ணுக்கு கண்ணை வந்து கட்டிக்க போகிறோம்.
எது தரக்கூடாது தரக்கூடாது.
கட்டிட்டு நம்ம கேம் கூட போடலாம்.
வந்து நாங்கள் தட்டில் வந்து ஒரு ஃபுட்டு வச்சுருக்கோம், ஒரு சாப்பிட்ற ஐட்டம் வந்து. இப்போ இவங்க மூணு பேரும் அவங்கவுங்க சீட்டில் என்னென்ன வந்து அதை பண்ண போகிறாங்க. Okay Mokshini, Jithu ready start, Darshi ready start. தட்டில் இருக்கிற வச்சுடு.
வேற கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன். சப்போஸ் சிம்பிளா தான் கண்டுக்குது.
ఏం కేసు పెట్టండి.
நான் சொல்ல மாட்டேன். அதான் இது என்ன தெரியுமா?
Wait wait.
Wait, நான் சொல் நான் கேட்கும் போது தான் சொல்லணும்.
அத்தா நீ அத்தா நீ தனித்தனியா கேட்கணும், தனித்தனியா.
இது பேர் கூட
ஆ ஆ தர்ஷினி నువ్వు చెప్పు, అది ఏంది?
தாத்தா அப்படி கேட்காதுதா, நைஸா கேளுதா அவகிட்ட.
ஆ நைஸாக வேற கேட்கணுமா?
அது வந்து பெண் எழுதுவாங்க, ஆனா இப்ப வேணாம், நைஸா கேளு.
తెలుస్తుంది కదా, మళ్ళీ బాగా చెప్పేస్తే.
ஆ சரி.
நைஸா கூப்பிட்டு.
ஏய் అడుగువే, ఏ అప్పులే సోలే చెప్పువే.
ఏ సెవులు అడుగు, నువ్వుదా అక్కడ వి- ఇది జడ్జి
இது எனக்கு சிம்பிளா இருக்குது.
அதிரசம் அதிரசம்
జడ్జి.
ఇక్కడ అడుగు. నెక్స్ట్
నెక్స్ట్ సెవులు అడుగు, చెప్పరాదు.
கரெக்டா?
దిక్కిన వచ్చి అడుగు.
ஐயோ, சக்கரை பொங்கல்ல போடுவாங்க. ஆனா எனக்கு பேர் தெரியல. சக்கரை பொங்கல்ல போடுவாங்க. அதான் ஆனா சக்கரை பொங்கல்ல போடுவாங்க, அது தெரியும்.
ஐஸ்கிரீம்.
ஆ ஓகே, கண்ணு திறக்கலாம்.
அதான் எனக்கு பேர் தெரியாது. அதனால வந்து சக்கரை பொங்கல்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுடா. நீ சக்கரை ஒன்று தூக்கி போட்டுருவோம் நெக்ஸ்ட் டைம், பார்த்துட்டே இரு.
என்ன
ஒரு அம்மா அதிரசம்மா.
ஓ வெல்லமா?
அதான் எல்லாம் சீட்டிங் தான்.
அத்தை அத்தை ஒரே நிமிஷம் கட் பண்ண.
பேர் தெரியலனா இது சொல்லாத.
அத்தை ஒரே நிமிஷம் கட்.
ఏం ఆట?
மறுபடியும் வந்து இப்போ கண்ணை கட்டி மறுபடியும் புதுசாக சீட் எடுக்க போறாங்க.
கண்ணுக்குள்ள கண்ணு
கடலே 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 கடலே.
உனக்கு என்னடா வந்தது?
ஐயோ அதே ஸ்மெல்.
உனக்கு வே
ஷோ ஃபோன் பாக்ஸ் ஐயோ.
நீக்கே. அடுத்ததா வந்து நெக்ஸ்ட் செகண்ட் ரவுண்டில் வந்து இன்னொரு ஃபுட்டு போட்டிருக்கோம், அதில் சாப்பிட்ற ஐட்டமை. இப்போ அது நாங்கள் வந்து அவங்கவுங்க சீட்டில் என்ன வந்ததோ அது வந்து அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க.
ஏ
ரெடியா?
ரெடி.
நீ தர்ஷினி నువ్వు ఏం సేవాలన్నా చేసుకో.
ஆனா இது வந்து அது கம்பெனி பேர்லாம் சொல்ல முடியாது அத்தை.
நான் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்.
கம்பெனி பேர்லாம் சொல்ல முடியாது. அது என்னதோ அது சொல்லிடுறேன்.
உங்க கம்பெனி பேர்லாம் கேட்கல, அது என்னன்னு சொன்னா போதும்.
கடை பேர்லாம் சொல்ல முடியாது. எந்த பேக்கரிலாம்
நான் கண்டுபிடிச்சேன்பா. லா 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 லா.
கடை கண்டுபிடிச்சிட்டேன் சொல்லாமா?
ஓகே
அடுத்தது
ஓகே ஜிதேஷ். எல்லாருமே பிக்சர்.
ஆ சூப்பர் சூப்பர், எல்லாரும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. சூப்பர், சாப்பிடுங்க, அப்படியே சாப்பிட்ருங்க டக்கு டக்குன்னு.
வேணாம்.
இப்போ அடுத்ததா தேர்ட் ரவுண்டு. தேர்ட் ரவுண்டில் என்ன ஃபுட்டு வருதுன்னு பார்ப்போம்.
ரவுண்ட் த்ரீ.
எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க என்ன ஃபுட்டு வரப்போகுதுன்னுட்டு. ரொம்ப சீரியஸாக யார் இதில் வின் பண்ண போகிறாங்க பார்ப்போம்.
ஐயோ ரொம்ப சூப்பர். எல்லாருக்குமே தெரியும் இது.
டச் டச் டச்.
எல்லாருக்குமே தெரியும். ஏ கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன்.
ஃபுட்டை வச்சு கொடுத்துட்டோம்.
எல்லாம் எல்லாம் சிம்பிள் தக்கா சின்ன
ரெடியா? எல்லாம் டச் பண்ணுங்க.
ஸ்மெல் பண்ண நீ.
ஆமால.
ஏய் அத்தை, டச் பண்ணான் அத்தை. அமுத்தி போடுங்க.
எல்லாம் சின்ன குழந்தை கேட்டாலே சொல்லுங்க.
அத்தை
அதான் சொல்லிட்டேன். ஓகே ரிஷி ரிதேஷ் எல்லாருமே முழு
பிஸ்கெட் மட்டும் அதோட பேரோட வருது.
ஆ சூப்பர், மூணு பேருமே மில்க் பிக்கிஸ் கண்டுபிடிச்சிட்டீங்க. அது நமுத்தி போன மில்க் பிக்கிஸ் ஒருத்தர் சொல்லிட்டாங்க. உன்னோடதா?
ஸ்மெல்லு.
எனக்கு வந்து டேஸ்ட்.
ஓகே, டேஸ்டா?
ஆ தர்ஷினி ரசிதா.
இது வந்து ஃபோர்த் ரவுண்டு போக போகிறாங்க.
ஏய், நான் எனக்கு தான் ஸ்மெல் வந்திருக்கு.
ஏய் என்ன ஸ்மெல்லு?
இல்ல, எனக்கு தான் ஸ்மெல்
ஏ ஃபோர்த் ரவுண்ட்.
டச் எனக்கு டச்.
வந்திருக்கு. மூஞ்சி பாரு, மூஞ்சி.
அரை
குடே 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 குடு சீக்கிரம் குடு சீக்கிரம்.
Okay ready ரெடியா? ஃபோர்த் ரவுண்டு. ஃபோர்த் ரவுண்டில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபுட்டு வச்சுருக்கோம், சாப்பிட்ற ஐட்டம். இப்போ அவங்க வந்து டச் பண்ணி ஃபீல் பண்ணி சாப்பிட்டு சொல்ல போகிறாங்க. ஆ ஓகே ரெடி.
ஐயையே.
சீரா கண்டுபிடிச்சா கண்டுபிடிச்சேன் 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 சொல்லுங்க சொல்லுங்க.
கண்டுபிடிச்சு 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 கண்டுபிடிச்சு.
ஓகே நீ சொல்லு. ஓகே வாய்ஸ் தாக்கா கிசான் ஜாமா.
கிசான் ஜாமா. ஆ ஓகே சூப்பர், எல்லாருமே சூப்பராக கண்டுபிடிச்சிட்டாங்க.
திருட்டு ஜாப். சாப்பிடலாமா?
ஆ என்ஜாய்.
நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
சூப்பர் சூப்பர், செம்ம.
கிசான் ஜாமா கிசான் ஜாம்.
ஃபிஃப்த் ரவுண்டில்
ஸ்மெல்.
டேஸ்ட்
திரும்ப திரும்ப ஸ்மெல். மூணு ரவுண்ட் எனக்கு ஸ்மெல் தான்.
ஆ நீ கே டேஸ்ட் தின்னுட்டே வா. நீவே நீடா.
உங்களுக்கு ரொம்ப சோகம்.
நான் தட்டு.
அதெல்லாம் வருது.
ஓகே,
போன வாட்டி கூட இதான் வந்துச்சு.
எல்லாரும் கண்ணை மூடிட்டாங்க. ஃபிஃப்த் ரவுண்ட் லாஸ்ட் ரவுண்டு.
எல்லாருமே கண்டுபிடிச்சிருக்காங்க.
டண்டடக்கா டடக்க டக்கா.
ஏதோ பேப்பர் சவுண்ட் வருது. ஐயோ, கேக்குது வேற. ஏதோ பிஸ்கெட்டா தான் இருக்கணும்.
ஆமா, நாங்க பேப்பர் தான் வச்சு தர போறோம், தின்னணும்.
இல்ல, ஏதோ மிக்சரா இருக்கும். இல்ல, அது ஓரியோ பிஸ்கெட்டா தான் இருக்கணும்.
எப்படி தர்ஷினி இவ்வளோ கரெக்டா சொல்ற?
எல்லாருமே இது பண்றது.
ஏன்னா அவ பாக்குறா, அவ பாக்குறா.
இந்த எல்லார்கிட்டயும் ஒன்று ஒன்று குடுறா.
இல்ல, நான் பார்க்கவே இல்லை. ஏதோ வளரி ஒண்ணு.
மடினி குடி
இந்தா குடிடா. ஆ, டச் பண்ணுங்க.
குடி.
நான் ஸ்மெல்லு. ஐயோ, ஒண்ணுமே வரலையே இந்த.
கண்டுபிடிச்சிட்டேன் கண்டுபிடிச்சிட்டேன். சொல்லு சொல்லு. ஏன் நான் எல்லாம் கேட்டு வரேன்.
சீ, ஆனா என்ன புடிங்க.
ஏய் இரு.
வேர்க்கடலை காஞ்சி போன வேர்க்கடலை.
நீ சொல்லு. ஆ நீ சொல்லு. ஆ
ஏய், அவளை தானே முதல்ல கேட்டுக்கணும். ஸ்மெல் பண்ணால அவ சொல்லிடுவா.
ரெண்டு பேரும் காஞ்சி போட வேர்க்கல்ல, இவன் வேர்க்கல்ல.
சீ, புடிங்க, நல்லாவே இல்ல.
ஓகே, எல்லாருமே சூப்பரா சொல்லிட்டீங்க. செம்மையா என்ஜாய் பண்ணி இந்த கேம் விளையாடணும். பாய் சொல்லுங்க.
பாய்.